கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனின் பெரிதான கிருபையினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கடைசி மாதத்தில் நாம் கடைசி வருஷத்துல கடைசி நேரத்துல நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல இருந்து இம்மட்டும் கர்த்தர் நம்மை கைவிடாது காத்திருந்தார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை கை விட்டுட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருந்திருக்க மாட்டோம். எத்தனையோ கஷ்டங்கள்ல நாம் வந்து மூழ்கி போயிருப்போம். ஆனா கர்த்தர் ஒவ்வொன்றிலிருந்தும் நம்மளை பாதுகாத்தார், நம்மளை நம்மளை சீர்திருத்தினார், நம்மளை சிறப்படுத்தி நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. உண்மையிலேயே அவர் கைவிடாத தேவன். இந்த வருடத்தின் அந்த கடைசி மாதத்தில் நாம் தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. மனிதங்க எல்லாம் கைவிட்டுருவாங்க. நம்ம ஒரு இடத்துல போய் ஒரு உதவிக்கு நின்னோம்னா மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. சரி சரி சரின்னு சொல்லிட்டு நேரத்தை கடத்தி கடத்தி நாள் போக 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 அவங்களால முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம மனிதர்களை நம்பி ஏமாந்துருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்பி ஏமாந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சூழ்நிலையை பார்க்காதபடி கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொண்டு அவர் சத்தத்துக்கு செவி கொடுப்பவர்கள் இதுவரைக்கும் கைவிடப்பட்டதில்லை. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீதிமான் இதுவரை கைவிடப்பட்டதில்லை, அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்ததில்லைன்னு சொல்லுது. கைவிடப்படுவதில்லை. ஒரு ஏழு சாட்சிகளை, ஏழு காரியங்களை நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் நம்மளை கைவிடாது பாதுகாக்கிறவர்ன்ற அதை நாம் வேதத்திலிருந்து நாம் ஏழு காரியங்களை குறித்து நாம் இன்றைக்கு சற்று தியானிப்போம். ஹல்லேலூயா. முதலாவது ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினைந்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு எத்தனையோ காரியங்கள் சொல்லி இருக்கிறார்ல, நம்ம காது கொடுத்து கேட்கணும்ல அவர் என்ன சொன்னாருன்னு. சொன்னதை கேட்டா தானே தெரியும். இப்போ அப்பா வந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு வேலையை சொல்றான், அந்த பையன் காதுலயே வாங்காம போயிட்டு சாயந்தரம் வரும்போது அப்பா அவனை திட்டுறாரு, ஏன்டா உன்கிட்ட நான் காலையில இதை சொன்னேனே ஏன்டா செய்யலைன்னா, அவன் அதை காதுலயே வாங்கல இல்ல, அப்புறம் எப்படி அதை செஞ்சு முடிச்சிருப்பான்? அதுபோல் தான் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்கும் போது நாம் என்ன செய்வோம்? நம்ம அதை நம்ம நிச்சயமாக நம்ம அதற்கு கீழ்ப்படிவோம். அதை சொன்னதை செய்யும் அளவு நான் கைவிட மாட்டேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி அந்த ஒன்றாம் தேதி உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க உங்க ச சபையில. நீங்களும் வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். இந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். எப்போது?
அவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நிச்சயமாகவே எல்லாமே நிறைவேறும். அவர் சொல்றார் இல்லையா, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிட மாட்டேன். அவர் கைவிடாத தேவன். ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். அவர் நம்மளை மறக்கவும் மாட்டார், கைவிட மாட்டார். அது நடந்தே தீரும். அது எப்படிப்பட்ட வாக்குத்தத்தமா இருந்தாலும் சரி, சூழ்நிலையை பார்க்காதீங்க. அவர் கை அவர் அவர் சொன்னது அதுதான். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிட மாட்டேன். விசுவாசிக்கணும் பிரியமானவர்களே. வாக்குத்தத்தங்கள் என்பது உங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்தது இந்த வருஷத்துல நிறைவேறதுன்னு இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்தாலும் சரி, நீங்க ரட்சிக்கப்பட்ட எப்பயோ கொடுத்திருந்தாலும் சரி, அது நிறைவேறியே தீரும். அதிலிருந்து இதுவரைக்கும் நிறைவேறியே தீரும். ஏற்ற வேளை வரும்போது அது நிச்சயமாக நிறைவேறும். அவர் சொன்னதை செய்யும் வரையிலும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். கட்டுவேன் இடிக்க மாட்டேன், நாட்டுவேன் பிடுங்க மாட்டேன் வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாரு. ஆனா குடும்ப சூழ்நிலையை பார்க்கும்போது இல்லை, பிஸ்னஸ் பார்க்கும்போது இல்லை, எல்லாமே போயிருச்சு, தரமட்டமாயிருச்சுன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மளை கைவிடுவதில்லை. திரும்ப கட்டுவார், எடுத்து நிறுத்துவார், தூக்கி நிறுத்துவார். பிரியமானவர்களே, அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் நம்மை கைவிட மாட்டார். ரெண்டாவது சொல்றாரு லேவியராகமத்துல, நான் அவருடைய எப்படி வந்து அது நமக்கு அவர் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நான் அவர்களுக்கு பண்ணின உடன்படிக்கையை அபத்தமாக்கி போடாத படிக்கு நான் அவர்களை கைவிட மாட்டேன். யாரோட உடன்படிக்கை பண்ணார்னா ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணார். நான் உன் சந்ததியை நான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு இல்லையா? அவங்கள அவங்களோட நான் கைவிட மாட்டேன், அவங்கள நான் உன் சந்ததியோடு இருப்பேன், அவங்கள நான் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். நான் ஒரு வருஷம் கழிச்சு நான் அவங்கள கூட்டிட்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் முரட்டாட்டம் பிடிச்சு இருக்கிறாங்கல்ல, விற்கிற அந்த பொண்ணு கருக்குட்டிகளை கும்பிட்டுக்கிட்டு அவங்க இது பண்ணி முறுமுறுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் நான் செய்த உடன்படிக்கையை அபத்தமாக்கி போடாதபடிக்கு அவர்களை நான் கைவிட மாட்டேன். இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிட்டு வரும்போது அவர் அழிக்கலை, கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போனார். ஆனா நான் கொஞ்சம் நாற்பது வருஷமா சுத்தி கூட்டிட்டு போனார். ஆனா அவர் கைவிடலை, சொன்னதை செஞ்சுட்டார்ல. ஏன் அந்த லேட்டு அப்படின்னா அவங்க கீழ்ப்படியலை, முறுமுறுத்தாங்க. ஆனாலும் அவர் சொன்ன உடன்படிக்கையை அவர் நினைந்தருளி மறவாதபடிக்கு அந்த உடன்படிக்கை நிமித்தமாய் அவர் கைவிடலை. இது போல்தான் நம் வாழ்க்கையிலும் நாம் என்ன உடன்படிக்கை அவரோடு இரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். ஹல்லேலூயா. சாதாரண உடன்படிக்கை இல்லை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தோடு நாம் உடன்படிக்கை. அவர் அவருடைய இரத்தம் சிந்தி நம்மளை சொந்த பிள்ளையாய் நம்மை மீட்டு கொண்டு இருக்கிறார். நம்மளை கைவிடுவாரா?
தகப்பன் தான் பிள்ளையை கைவிடுவாரா? விட மாட்டார். கவலைப்படாதீங்க. என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்கன்னு அழுதுகிட்டு இருக்காதீங்க. கர்த்தர் கைவிட மாட்டார். அவர் ஆறுதலின் தேவன், அவர் சமாதான பிரபு. நிச்சயமாக நம் வாழ்க்கையில் அவர் கைவிடாது நம்மை நடத்தி நம்மளை நடத்தி செல்வார். அவர் சொன்னது நிறைவேறும் வரையிலும் நம்மளை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. அதனால எனக்கு வந்து காரணங்கள் இப்படி நடந்துருச்சா இப்படி நடந்துருச்சா எந்த கவலையும் படாதீங்க. உறுதியாய் அவர் கரத்தை பற்றி பற்றி கொள்ளுங்கள். அவர் சத்தத்தை ஒவ்வொரு நாளும் கேளுங்க. அவர் நம்மளை கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. சொல்றாருல, உடன்படிக்கையின் உடன்படிக்கையை அபத்தமாக்கி போடாதபடிக்கு. அப்படி அபத்தமாக்கி போட்டிருந்தா அந்த ஜனங்கள் என்ன, ஏய் இவ்வளவுலாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறேன்னு சொல்லி அந்த ஜனங்களை வெளியே கூட்டி வான்னு புறப்பட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் கொன்று போட்டுட்டாரேன்னு. அதான மோசே சொல்கிறான், ஆண்டவரே இந்த ஜனங்களை நீர் அழித்து போடும்படியா நீர் நினைச்சிருந்தா என்னுடைய பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுன்னு சொல்லி ஜெபித்தார்ல. எத்தனையோ சூழ்நிலைகள் வரலாம். கர்த்தர் அப்போ அந்த அதான் அவர் சொல்றார், இந்த உடன்படிக்கையை நான் அபத்தமாக்கி போடாதபடிக்கு அவர்களை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. அடுத்ததாக சொல்றார் உபாகமம் நான்கு முப்பத்தொன்னுல, உன் நம் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். நமக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடியால் அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவர் ரொம்ப மனதுருக்கம் உள்ளவர். முதல்ல சொல்றாரு உபாகமத்துல சொல்றாரு, உன் ஜனங்கள்லாம் என்னை கீழ்ப்படிய மாட்டேன்றாங்க, என் சத்தம் கேட்க மாட்டேன்றாங்க, இந்த முழு இருதயத்தோட என்னை தேட மாட்டேன்றாங்க, அதனால நான் அவங்களுக்குள்ள ஈழையை அனுப்புவேன், காய்ச்சலை அனுப்புவேன், அவங்க கண்ணெல்லாம் பூத்து போயிடும், சத்துருக்கு நான் ஒப்பு கொடுப்பேன், அவங்கள நான் இப்படி அப்படி இப்படி அப்படின்னு அவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் நடக்கும்னு சொல்றாரு. ஆனா இறுதியில் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் நான் இரக்கமுள்ளவராக இருக்கிறபடியால் அவர் சொல்றாரு, நான் ஜனங்களை கைவிட மாட்டேன். எப்படி பாருங்க, அவங்கள நான் ஆசீர்வதிப்பேன்றார். இதுதான் நம் தேவன். நம்மளுடைய நீதி நிமித்தம் அல்ல, அவருடைய கிருபையின்படி இரக்கத்தின்படி நம்மை நடத்துகிறார். நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் ஆஹ் வந்திருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். இந்த வருடத்தின் கடைசி நாட்களை வந்திருக்கிற நாம் இந்த சத்தியத்தை நாம் நம் புது வருடத்திலும் நாம் அதை பிடித்து கொள்வோம். நிச்சயமாக நம்மளை கைவிடாத தேவன் நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. சாமுவேல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டுல ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு ராஜாவை கொண்டுட்டு வாங்க, எங்களுக்கு ஒரு ராஜாவை கொடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? அப்போ சாமுவேல் என்ன சொல்றாரு, நீங்க ராஜா ராஜான்னு சொல்லி கர்த்தருக்கு பிரியம் இல்லாத அவர் தானே உங்களை ஆளுகை செய்யறாரு. அதை விட்டுட்டு நீங்க ராஜா ராஜான்னு கேட்குறீங்கல்ல, நீங்க செஞ்சது தப்புன்றத நிரூபிக்கும்படி அன்னைக்கு பாருங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், நான் ஒரு ஜெபம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமையின் அறுப்பு நாள், அது கோதுமையை அறுக்கிற வேண்டிய நாள். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, இடி மின்னலை அனுப்புங்க, நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, நீர் கூட இருக்கிறீர், இந்த ஜனங்களோடு இருக்கிறீன்றதை அறியும்படியாய் அனுப்புங்க அப்படின்னு உடனே அன்னைக்கு பார்த்தா ராத்திரி இடியும் மின்னலும் வந்து மழை வந்து ஆஹ் பெய்யுது, அளவுக்கு அதிகமாக பெய்யுது. அப்போ இவங்க போய் மறுநாள் கதிர இருக்க முடியாதுல்ல. அப்போ இவங்க பயப்படுறாங்க, கர்த்தருக்கு பயப்படுறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, ஜனங்கள் சாமுவேல்கிட்ட போய், எனக்கு பயமா இருக்கு, நாங்கள் ராஜாவை கேட்டது தப்பு தான், நாங்கள் பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ சாமுவேல் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அவர் மன அவர் உங்களை கைவிட மாட்டார். ஏன்னா அவர் மனதுருகுகின்ற தேவன், உங்களை கைவிட மாட்டார். பாருங்க, ஜனங்கள் பாவம் பண்ணினாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார்னு சொல்லிட்டு சொல்றார். அந்த ஜனங்களுக்கு அவர் சொல்றார், அவர் இரக்கமுள்ள தேவன், அதனால அவர் உங்களை கைவிட மாட்டார். அப்படித்தான் உண்மைதான், கைவிடலை, கூட்டிட்டு போயிட்டார் கானான் தேசத்துக்குள்ள. ஹல்லேலூயா. நெகேமியா ஒன்பது பத்தொன்பதுல நெகேமியா சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? ஆண்டவரே, நீர் மனதுருகுகின்ற தேவன், அதனாலதான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீர் வழிநடத்தி கொண்டு வரும்போது பகல்ல மேகமாகவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து உங்களை ஜனங்களை வழிநடத்தினீர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நம்ம கூடயே தான் இருக்கிறார். இப்ப கூட உங்க வலது பக்கத்துலதான் அவர் நிற்கிறார். உங்க மனக்கண்கள் திறக்கப்பட்டால் நீங்க அவரை பார்ப்பீங்க. ஏன்னா இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் நிற்கிறார். அவர் நிழல்ல தான் நம்ம வாழ்றோம். அதனாலதான் சாத்தான் நம்மளை தொட முடியல. ஹல்லேலூயா. பகல் முழுக்கும் பாருங்க, வனாந்திரத்துல போனா எப்படி இருக்கும், வெயில் உஷ்ணம். ஆனா மேகமா போறார். நம்ம கூட வெயில்ல போகும்போது அந்த காலத்துல, அதாவது இப்பெல்லாம் கொடை எடுத்துட்டு போகலாம், இப்பெல்லாம் வந்து டவுனுக்குள்ள அவ்வளோ தெரியாது, நம்ம வண்டியில போறோம், இதுல போறோம். ஆனா நம்ம காட்டு பகுதியில நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா என்னதான் காத்து வீசினாலும் வெயில் கொளுத்தும் போது நம்மளா நம்ம சோர்ந்து போயிடுவோம் நடக்கிறதுக்கு. ஆனா மேலே கொஞ்சம் மேகம் வந்து அந்த சூரியனை மூடும் போது அப்படியே சிலு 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 சிலுன்ற காத்துல சர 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 சரன்னு அடிக்கிற அந்த காத்துல நம்ம நடக்கிறது சுகமா இருக்கும் பிரியமானவர்களே. அப்படி அந்த ஜனங்களை கஷ்டமில்லாதபடி வழி நடத்தி சென்றவர். ராத்திரி பார்த்தா குளிர் முடியாது, அக்னி ஸ்தம்பமா இருந்து பாருங்க அவர் எத்தனை அன்புள்ள தேவன், மனதுருக்கம் உள்ள தேவன். இன்றைக்கும் மனதுருக்கத்தோடு இருக்கிற தேவன் உங்களை கைவிட மாட்டார். உங்க பிள்ளைங்க விஷயத்துல நினைக்கிறீங்களா என்னை கர்த்தர் கைவிட்டுட்டார்? உங்க திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில அவர் என்னை கைவிட்டுட்டாருன்னு நினைக்கிறீங்களா? உங்க பிஸ்னஸ்ல ஆண்டவர் என் கூடவே இல்லையே, நான் இவ்வளோ நஷ்டப்பட்டுட்டேன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை பிரியமானவர்களே, நமக்கு ஏன் இது நடந்ததுன்னா, அவர்கள் முறுமுறுத்தார்கள், அவர் சத்தத்தை கேட்காம இருந்தாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தேடினாங்க. ஆமா, எனக்கு அது வேணும் இது வேணும். வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்து கூட அவங்க என்ன கேட்டாங்க? எனக்கு அது வேணும், மாமிசம் வேணும், இச்சையின்படி நடந்தார்கள். நாமும் கூட கர்த்தருடைய சத்தத்தின்படி, அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தப்படி நாம் வாழும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறார்ன்றதை நாம் தெரிந்து கொள்வோம். நம்ம கவலைப்பட மாட்டோம். என்ன நடந்தாலும் யோபுவை போல என்ன போனாலும் சரி, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், என் மாமிச கண்களால் அவரை பார்ப்பேன் சொன்னார்ல, அதுபோல் நாம் இருக்கும்போது நிச்சயமாக அந்த அந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்வோம் பிரியமானவர்களே. அவர் நம்ம கைவிடாத தேவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஹல்லேலூயா. நெகேமியா மாத்திரமல்ல, சங்கீதத்துல ஒன்பது பத்துல தாவீது சொல்றாரு, கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிட மாட்டார். சும்மா ஏன் நம்ம உட்காந்துக்கிட்டு கிறிஸ்தவங்கன்னு உட்காந்துக்கிட்டு பைபிள் படிக்கிறதில்ல, ஜெபம் பண்றதில்ல, நம்ம வந்து ஆனாலும் பாருங்க ஆண்டவர் நம்மளை வழி நடத்திக்கிட்டு தான் வர்றாரு. நான் ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தேன். ஆலயத்துக்கு கூட சரியா போறதில்ல, பைபிள் வந்து வெறும் சங்கீதம் மட்டும்தான் வாசிப்பேன். ஆனாலும் அழகா நடத்தினார். நான் நினைப்பேன், ஏன் ஆண்டவரே நீர் பதினாறு வயதுல என்னை அழைத்தீர், ஆனா அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டும் நான் உலகத்துல தானே வாழ்ந்தேன், எனக்கு அப்ப புரியலையே, ஆனாலும் ஏன் ஆண்டவரேன்னா அவர் சொன்னதை செய்யும் வரையிலும் அவர் நம்மளை கைவிட மாட்டான்றதை நான் புரிந்து கொண்டேன் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுபவர்களை அவர் கைவிட மாட்டார். தேவனை துதித்து அவரை நாம் தேட வேண்டும். தேவனிடத்துல ஜெபம் பண்ணி கர்த்தரை நாம் தேட வேண்டும். உபவாசித்து நாம் கர்த்தரை தேட வேண்டும். சத்தியத்தை நாம் வாசித்து கர்த்தரை தேட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, அவரை தேடுபவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், அவர் கைவிட மாட்டார். நீங்க ஒரு பிரச்சனை வந்துச்சுன்ன உடனே மனுஷனை தேடி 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 ஓடி பாருங்க. வேண்டாம், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் அப்படின்ற வாக்குத்தத்தத்தை கையில பிடிச்சுக்கிட்டு நீங்க தேவனோட பாதத்துல அமர்ந்து அவரை துதித்து பாருங்க. இந்த விஷயத்தை சொல்லி அற்புதம் நடக்குதா நடக்கலையான்னு பாருங்க. என் வாழ்க்கையில நடக்கும், நடந்தது. ஒண்ணுமே பண்ண மாட்டேன், துதிப்பேன். ஈவன் ஒரு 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 நல்ல விஷயங்கள் வாங்கும்போது, அதாவது ஒரு வீடோ ஒரு ஒரு இடமோ வாங்கும்போது, இல்லை ஏதோ ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போடணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது அவங்களாம் என்னை வான்னு கூப்பிடும் போது நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீங்கள்லாம் போங்க, நான் தேவனுடைய பாதத்தில் நான் இருக்கேன். அவங்க வர்ற வரைக்கும் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், துதித்து கொண்டே தான் இருப்பேன்.
தேவனை ஒர்ஷிப் பண்ணுவேன், பாடிக்கொண்டே தான் இருப்பேன், வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் அவங்க வந்து சொல்கிற சாட்சி, கடைசி நேரத்தில் நாங்கள் போகத்துலலாம் ஒன்றும் ஆகலை, எல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் கையெழுத்து போட்டு கையில் பத்திரத்தை வாங்கிட்டோம், நாங்கள் திரும்பி வர்ற வழியில தான் காரில் வந்து டயர் பஞ்சர் ஆச்சு. ஆனால் கூட அது எப்படி இருந்ததுன்னா கரெக்டாக ஒரு ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஆச்சா. நாங்கள் என்ன பண்ணாங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கடை இருந்தது, அவங்கள வர சொல்லி நாங்கள் அதை பார்க்க சொல்லிவிட்டு அதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம், நாங்கள் பத்திரமா வந்துட்டோம்பாங்க. துதியினுடைய வல்லமை பிரியமானவர்களை, அவர் கைவிட மாட்டார். பாருங்க, அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலையும் அவர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுபவர்களை அவர் கைவிட மாட்டார். தானியேலை பார்த்தீங்களா, மூணு வேளை ஜெபிக்கிறவன் சிங்க கபியில போட்டும் கைவிடலை. அவர் ஒரு சித்தம் வச்சிருந்தாரு. யோனாவை தூக்கி கடல்ல போட்டும் அவர் கைவிடலை. மீனை கொடுத்தார், மீனை கொடுத்து மீனுக்கு கட்டளையிட்டு உயிரோடு கொண்டு போய் கரையில விட்டார்ல. அவர் சொன்னதை செய்யும் வரையிலும் அவர் யோனாவை கைவிடலை. அவர் வாக்குத்தத்தம் நிறைவேறியே தீரும். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலும் அவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அது நிறைவேறும் வரையிலும் அவர் கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுபவர்களை நிச்சயமாக அவர் கைவிட மாட்டார். சிங்கம் போல பிரச்சனைகள் நம்மை சுற்றி நிற்கலாம், சிங்கத்தின் வாயை அடைச்சி போட்டுருவார். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், அவரோட பெரியவர் ஆஃபீஸர், இவர் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவர், அவர் வந்து பணம் கேட்பாராம். நீ பொய் கணக்கு எழுது, அதாவது ஆஃபீஸுக்குன்னு சொல்லி சில பொருட்கள் வாங்கினா அதை கூட கொஞ்சம் கணக்கு போட்டு எனக்கும் சேர்த்து வாங்கிரும்பாராம். நான் என் வீட்டுக்காரர் அதுக்கு சம்மதிக்க மாட்டாராம். அப்போது அவர் என்ன செய்வாராம், வேற எந்த வகையில் இவரை டார்ச்சர் கொடுக்கலான்னு நினைப்பாராம். ஒரு சில கட்டத்தில் கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டு சொல்லுவார். அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் புறப்பட்டு போங்க, நான் ஜெபிக்கிறேன், நிச்சயமாக கர்த்தர் பாருங்க சமாதானத்தை கட்டளையிடுவார்னு சொல்லிட்டு நான் முழங்கால் போட்டு என்ன ஜெபிப்பேன் தெரியுமா? ஆண்டவரே சிங்கத்தின் வாயை கட்டி போடுங்கப்பான்னு ஜெபிப்பேன். அங்கே அவரை சிங்கமாக நினச்சி ஜெபிப்பேன். ஆண்டவர் அவர் வாயை கட்டி போட்டார். சொல்லுவார், எதுவும் சொல்லலம்மா, ஒன்றும் நடக்கலம்மா, அவர் பாட்டுக்கு இருக்காருமாம்பார். அதுபோல் தேவனை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கத்தின் வாயெல்லாம் கட்டி போட்டுருவார். நம்ம தேவனை தேடணும். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை பிள்ளை பிரியமானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தைந்து பதினெட்டு வசனங்கள் எல்லாம் பார்த்தா நீதிமான்களை கர்த்தர் கைவிட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நீதிமான்களை கைவிட மாட்டார், அவர் பரிசுத்தவான்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நீங்க நீதிமானா இருந்துட்டா துன்பம் வரும். நீதிமான்களுக்கு வருகின்ற துன்பம் அதிகமா இருக்கும். ஆமா, ஏன்னா நீதி நிமித்தம் அவங்க துன்பப்படுறாங்கல்ல. அப்ப நீதி நிமித்தம் துன்பப்படுபவர்கள் பாக்கியவான்கள் இருக்கிறார்கள் ஆண்டவர். ஆனாலும் நீதிமான்களின் பிள்ளை அப்பத்துக்கு இறந்து நின்றதை கர்த்தர் அனுமதிக்க அனுமதிப்பதில்லை. அவர் நம்மளை கைவிடார். நம்மை மட்டும் இல்லை பிரியமானவர்களே, நீதிமானின் சந்ததியும் தேவன் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். அதுபோல பரிசுத்தவான்களை தேவன் கைவிடுவதில்லை.
ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் வந்து மாதத்தில் வந்து நிற்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உனக்கு சொல்வதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. அதை நம்பிக்கையோடு கூட எடுத்து எடுங்க. இந்த வருஷ கடைசியில் ஒரு ஏழு நாள் உபவாசம் ஜெபம் போடுங்க. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் பேப்பரில் ஒரு டைரியில் நோட்டில் எழுதிக்கிங்க. எழுதி கொண்டு விசுவாசத்தோடு தேவனுடைய பாதத்தில் இந்த வருட கடைசியில் அவரை நீங்கள் தேடுங்க. நிச்சயமாகவே எல்லாவற்றையும் ஆம் என்றும் ஆமென் என்றும் அவர் நிறைவேற்றி முடிப்பார். முடிக்கும் வரையிலும் கர்த்தரை தேடுங்கள். அதுல ஒரு வாக்குத்தத்தம் கூட, ஒரு வசனம் கூட, ஒரு எழுத்தின் உறுப்பு கூட அவமாவதில்லை என்று சொல்லி இருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போம், ஆனா என்னுடைய வார்த்தையினுடைய ஒரு எழுத்தின் ஒரு உறுப்பு கூட ஒழிந்து போகாது. எழுத்தின் உறுப்புன்னா என்ன? கொடுத்தான் அப்படின்றதுல கோ அப்படின்றது ஒரே எழுத்து, ஆனா அதுல மூணு உறுப்பு இருக்கு. ஒத்த கொம்பு, கா, தொணக்கால். இது போட்டா மூணு உறுப்பு இருந்தாதான் அது கோ. ஆனா அதுல தொணக்காலை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கெடுத்தான்னு வந்துடும். அவன் கொடுக்கல, கெடுத்துட்டான். எவ்வளவு வித்தியாசமாகுதுல்ல? அதுதான் அவர் சொல்றாரு, என் வார்த்தையின் எழுத்தின் ஒரு உறுப்பு கூட அது மாறாது. ஹல்லேலூயா.